வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரூணியாவுடைய ரிசல்ட்டு தான் இருந்துச்சு. அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 11/5/2024 காரூணியாவுடைய 653வது குழுக்கள். சரிங்களா? நம்ம இதில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இங்கே வந்துருக்கு பார்த்திங்கன்னா இந்த நம்பர் தான் நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. ஒரு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான மெத்தேடு 754 அப்படிங்கிற நம்பர். அதே கணக்கை நம்ம 780க்கு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 7 நம்பர் ஆடிருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தேடு. 7ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் அழகாக கிடச்சிது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம 153 அந்த கணக்கு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு பாருங்கள் இந்த இடத்துல நமக்கு அந்த மாதிரி தான் ஆடிருந்தாங்க. அதை பேஸாக வச்சு நம்ம கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு ஆடிருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தட். அதாவது இங்கே பாருங்கள் 8-2ன்னு ஆடிட்டாங்களா, அதே மாதிரி நம்ம வந்து 8-3ன்னு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 8-3ன்னு ஆடிருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தட். சரிங்க, அந்த ரெண்டு நம்பரையும் பேஸாக வச்சு தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். செம்ம வின்னிங் தான் நமக்கு இன்றைக்கி. நம்ம அதை எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி ஆடிருந்தாங்க. சரிங்களா? இந்த மேலே இருக்கிற நம்பர் பார்த்திங்கன்னா இங்கே 183, அதே மாதிரி இங்கே 183 அந்த கணக்கு தான் நம்ம கொடுத்தோம். சரிங்களா? இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8-2 அப்படிங்கிற நம்பர், அதே மாதிரி 8-3ங்கிற ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ரெண்டு பேட்டர்னுமே ஒரு செம்ம வின்னிங் தான். 183ங்கிற ஒரு பேட்டர்னும் அதே மாதிரி நமக்கு இங்கே ஆடிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 183 ஆடினாங்க. மேலே வந்து நம்ம அதாவது ஏற்கனவே வந்து நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா உங்களுக்கு 784ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 780ன்னு அப்படி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 780 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங் தான். ஏன்னா நம்ம ஒரு பேட்டர்ன் கொண்டு வரோன்னா அந்த பேட்டர்ன் எங்கேருந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு தான் கொண்டு வருவோம். தெரியாமல் ஒரு பேட்டர்ன் நம்ம கொண்டு வரவே மாட்டோம். சரிங்களா? அந்த மாதிரி தான் ஆடிருந்தாங்க. பேசிக்காக ஒரு அருமையான மெத்தேடு நம்ம இதை அருமையாக இதை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. வேறு எதுவும் மாற்றி ஆடலை. சரிங்களா? ஒரு நம்ம வின்னிங்க கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 நம்பர் கொஞ்சம் வருதுங்க. ஏ போர்டில் 9 நம்பர் வருது அப்படின்னா நமக்கு என்ன வரும்னா 936 அப்படிங்கிற நம்பர் வரும். இது எங்கெங்கே இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்க, ஏற்கனவே 934ன்னு இருக்கா, 934 இருக்குது. எனக்கு 934 பேஸை வச்சுட்டு நம்ம கொண்டு வரோம். 936 அப்படிங்கிற நம்பர் கொண்டு வரோம். சரிங்களா? 936, 934, சரிங்களா? 6 அதே தான் கணக்கு. சரிங்களா? செம வின்னிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச 9 நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அது ரொம்ப மெயினாக நம்ம பார்க்கணும். ஏன்னா பெண்டிங் நம்பரை பேஸை வச்சு ஆடிடுவாங்க. பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பெண்டிங் நம்பர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நம்ம கொண்டு வரோம். நம்ம கொண்டு வர நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 9 நம்பர் 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 9 நம்பர் 24 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதனால் நமக்கு அது மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு என்ன ஆடுவாங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி போன வாரத்தில் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டாம் நம்பர் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டாம் நம்பர் திரும்ப திரும்ப ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இந்த மாதமும் ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது 800, அதாவது 83 இல்லையா, 822, அதாவது 832 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கிடச்சிருக்கு. அதாவது 832 போன வாரம் கணக்கில் ரெண்டாம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி இந்த வாரமும் ரெண்டாம் நம்பர் வைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் வைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு பேசிக்காக ஒரு சில கணக்குகள்லேயே நமக்கு இன்றைக்கி நாளைக்கு வின்னிங் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அக்ஷயா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. பேசிக் சில ரூல். அதில் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த 9 நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஏற்கனவே இங்கே 4 நம்பர் அடிச்சிட்டாங்க இல்லையா? இப்போ 4க்கு 9 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னு 1ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 1 அல்லது 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏன்னா போன வாரமே நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு அடுத்த மாதத்துல இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஃபுல்லாக ரெண்டாம் நம்பர் தான் வைக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பர் வச்சாங்க. அதாவது வைக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் நான். அதாவது நம்பர் அடிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாம் நம்பர் தான் பி போர்டில் வரணும், அப்படித்தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுனாங்க அப்படின்னா கட்டாயம் அடுத்தடுத்த ட்ராக்லேயும் நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் வைப்பாங்க. அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொன்னோம். ஏன்னா அக்ஷயா கம்பெனி பி போர்டில் ஒரு நம்பர் கொண்டு வராங்கன்னா ஏ போர்டில் ஒரு நம்பர் கொண்டு வராங்க அப்படின்னா அதை கண்டினியூவாக வைக்குவாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? அந்த கணக்கில் தான் நம்ம சொன்னோம். அதே மாதிரி சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கணக்கு வந்துச்சு, அதனால் அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக 5ஆம் நம்பர் இல்லாமல் 2ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் தாங்க அதிகமாக இருக்குது. அதில் 7ஆம் நம்பர் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். அதாவது நம்ம போன வாரம் நம்ம அக்ஷயாவில் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு 7ஆம் நம்பருங்க, அதே மாதிரி 2ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் இந்த 3 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். இந்த 3 நம்பர் வச்சுட்டாங்க அப்படின்னா கட்டாயமாக அடுத்தடுத்த ட்ராக்கில் நமக்கு என்ன வைப்பாங்க, அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் வந்து 7 நம்பர் தவிர்த்துட்டு 2ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் அதிகமாக வச்சு அடிச்சிட்டாங்க. 4 4ன்னு இந்த மாதிரி ஆடினாங்க. அப்போ ஆனால் நம்ம அப்போ என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக இனி அடுத்தடுத்த ட்ராக்களில் அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினச்சோம். அதே மாதிரியே இன்றைக்கி மேட்ச் ஆகுதோ அதே மாதிரி தான் மேட்ச் ஆகுது. நமக்கு யாராவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 7க்கு 9 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஏற்கனவே 7க்கு 9 7க்கு 4ன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பாருங்கள், ஏற்கனவே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 4க்கு 7ன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதே கணக்காக தான் இங்கே 7க்கு 9 தான் நம்ம கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்சு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பெண்டிங் நம்பராகவும் கூட இருக்குது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து பார்க்கணும், அது பெண்டிங் நம்பராகவும் இருக்குது அதிகமாக. 24 நாளாக வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்குது அந்த மாதிரி நம்பர்கள். அதே மாதிரி 7 நாளாக 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால் 1ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குன்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி பி போர்டில் எனக்கு 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை, ஆனால் பெண்டிங் நம்பர் வைக்க மாட்டாங்க. ஏன்னா எப்போயுமே அவங்க என்ன ஆடுனாங்களோ அதுதான் மேக்ஸிமம் ஆடுவாங்க, வேறு எதுவும் வச்சு ஆட மாட்டாங்க. அதனால தான் நம்ம கண்டிப்பாக அது வரும்னு எதிர்பார்க்குறோம். சரிங்க, இதை தாண்டி பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது வருமா அப்படின்னா பெண்டிங் நம்பர்லேருந்து எதுவுமே பி போர்டில் வரல. 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா 8 3 8ன்னு ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஆடிட்டும் போயிடுவாங்க. அந்த மாதிரி 8 3 8ன்னு ஆடிட்டு போயிட்டாங்கன்னா வேறு மாதிரி போயிடும் நம்பர். அதனால் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் அளவுக்கு மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், 9 4 சரி 9 2 8 1 8 அப்படிங்கிற நம்பர். அதாவது எப்படி எதிர்பார்க்கணும்னா ஏ போர்டில் 9 2 ஸ்டார்ட் ஆகலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் டோட்டலாகவே மாறி அப்படியே வேறு மாதிரி கொண்டு வந்தாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 1 4 அந்த மாதிரி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த மாதிரி வருது அப்படிங்கிறோம். அதே மாதிரி நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. அப்படி வந்தாக்கா எனக்கு 99 அப்படிங்கிற நம்பர் 99 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 99க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிச்சிச்சுன்னா எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாளைக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 9 1, பி போர்டு 2 8ன்னு கொண்டு வரோம் இல்லையா? அப்போ அப்படி கொண்டு வரும்போது நாளைக்கு சி போர்டில் 4ஆம் நம்பர் எனக்கு மேட்ச் ஆகுது. 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்புறீங்களா அப்படின்னா இல்லை, பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது. 4ஆம் நம்பர் 6 நாள் தான் ஆச்சு வந்து நமக்கு. ஆனால் இருந்தாலும் நமக்கு 0க்கு 4ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய, கொஞ்சம் ரொம்பவே மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. 4ஆம் நம்பர் அதிகபட்சமாக நமக்கு வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுது, 4ஆம் நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகுச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 234 அப்படிங்கிற மாதிரி 234ங்கிற மாதிரி நம்பர்கள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 234க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. இப்போ பார்க்கலாம். 234 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சுன்னா இது ஏற்கனவே வந்திருக்கா அப்படின்னா இல்லை, 234ன்னு வரல, 249ன்னு வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு 234 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா திரும்ப ஒரு 3ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி வச்சாங்கன்னா 233 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வச்சாங்கன்னா 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் அந்த இடத்துல வரணும். அதனால தான் நம்ம திரும்ப என்ன சொல்கிறோன்னா இப்படி எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட எடுத்துங்க. அதாவது சி போர்டில் வந்து 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் 3ஆம் நம்பர் 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பரை தவிர எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக மேட்ச் ஆகிட்டு இருக்குது. பாப்பா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த நமக்கு நேற்று போன வாரம் கொடுத்தாங்க இல்லையா 4 2 அதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. அதனால தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா 4 அதே மாதிரி 2, அதுவும் 2ஆம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்டில் 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். இல்லை தாண்டி வேறு ஏதாவது மாற்றி மேட்ச் ஆகுது அப்படின்னா 9ஆம் நம்பர் 2 பக்கமும் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 8ஆம் நம்பர் 2 பக்கமும் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். அதனால் 2 பக்கம் வைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறதுனாலையும் நம்ம 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? 8ஆம் நம்பர் 2 போர்டுமே பெண்டிங் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி ஏ போர்ட்லேயும் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு சி போர்ட்லேயும் பெண்டிங்கில் இருக்குது. அப்படி வைக்கிறதுக்கு இல்லைன்னா உங்களுக்கு திரும்ப வந்து 1ஆம் நம்பர் தூக்கிட்டு அந்த ஏபியில் வைக்கிறதுக்கும் 84, அதாவது 828ன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
828 அப்படின்னு வைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்குது. அந்த மாதிரி நம்பரெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வர மாதிரி தான் தெரியுது இந்த ட்ராவலில். கொஞ்சம் டபுள்ஸ் மேட்ச் பண்ணி ஆடுனாங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. 6ஆம் நம்பர் வந்து உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னால எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். சூப்பராக வின்னிங் வரும். நான் நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த 4 2 2 விட்றாதீங்க. செமையாக வரும், வின்னிங் வரும், மாற்றமே இல்லை. சரிங்களா?